Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி வீடியோல வந்து பாத்தீங்கன்னா காப்பர் சாப்டி சாரீஸுங்க. காப்பர் சாப்டியில நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இப்போ ரெடி ஸ்டாக் வச்சு போட்டோ போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ காட்டுறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். சேரீயோட தனித்தனி பிக்சர்ஸ், மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல தான் உங்களுக்கு வரும். அதனால நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு எல்லா டிசைன் சாரீஸுமே வித் பிரைஸோட வந்து அதுல வரும். நீங்க பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சேரீ கூட ஹோல்சேல் பிரைஸ்லயே நீங்க வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க. சாரி வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி வீடியோக்காக வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். ஃபார்ட்டி கலர்ஸ்க்கு மேல நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம எந்த கலர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா அந்த கலர் கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க. சேரீ ஓபன் பண்ணி காட்டுறோம் பாருங்க சாம்பிளுக்காக. இந்த டிசைன் வந்துட்டு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இந்த சேம் டிசைன் மட்டும்தான் பிரீமியம் குவாலிட்டியில வருங்க. உங்களுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இதே டிசைனை காட்டி வேற வேற டிசைன்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அனுப்பிட்டு இருப்பாங்க. ஆனா இதுதான் வந்து பிரீமியம் குவாலிட்டி சாரீஸ். பாருங்க, சேரீ எப்படி நீங்க இது பண்ணாலுமே சாரீஸ் வந்து அப்படியே இருக்கும். இது சேரீயோட one side border, big side வந்து பிக் பார்டரா வந்துரும். உங்களுக்கு இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பார்டரா வந்துரும். சேரீலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயோட முந்தி டிசைன்ஸ் இது, சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வந்துரும். இது சேரீயோட உடல் டிசைன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாக்குற கலர்ஸ் எந்த ஒரு கலர் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் சிங்கிள் சேரீ கூட நீங்க எடுத்துக்கலாம். இதோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு. அதை பார்த்து நீங்க செலெக்ஷன் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். நம்ம இன்ஸ்டாகிராம் KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க கலர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களானாலும் டைம் கொடுத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. இதுலயே வந்து ரெடி ஸ்டாக் எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு. இது நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் பிரைஸ்ல எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you.